இந்த திரிபலா சூரணத்தை வந்து நம்ம முறைப்படி அதை சுத்தி செய்து அதை வந்து பாவனம் செய்து பயன்படுத்தணும் அப்படின்னா இது ஒரு கற்ப மருந்து போல பயன்படக்கூடியது. அதாவது அறுசுவைகளையும் உடையது. ஒரு தாய் எப்படி வந்து ஒரு தன் குழந்தைக்கு அறுசுவை உணைகள் உணவுகளை வந்து ரொம்ப பாசத்தோடு ஊட்டி வளர்ப்பாங்களோ அதை விட இந்த கடுக்காய் இன்னும் ஒரு படங்கு மேலாக அரிசி ஐநூறு மில்லிகிராம் எடுத்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இல்லை உடல் வன்மை இருக்குது அப்படின்னா ஒரு கிராம் வரையிலுமே.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் சேனல் வியூவர்ஸ்க்கும் சித்தர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திரிபலா சூர்ணம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். திரிபலா சூர்ணம் வந்து பார்த்தோம்னா சாதாரண முறைகளில் இருக்கக்கூடியதும் இருக்கு. நாம தரக்கூடியது திரிபலா பாவன சூர்ணம் அப்படின்றதான். சாதாரணமாக இந்த திரிபலா சூர்ணம் வந்து மூன்று விதமான திரிபலா மூன்று விதமான மருத்துவ குணம் அதிகமாக உள்ள பொருட்கள் சேர்ந்தது. அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்று பொருட்கள் சேர்ந்தது. இந்த திரிபலா சூரணத்தை வந்து நம்ம முறைப்படி அதை சுத்தி செய்து அதை வந்து பாவனம் செய்து பயன்படுத்தணும் அப்படின்னா இது ஒரு கற்ப மருந்து போல பயன்படக்கூடியது. சாதாரணமாக இந்த திரிபலா அப்படின்றதே வாத பித்த கபத்தை சமன் செய்து உடலை ஆரோக்கியமாக நரை திரை மூப்பு இல்லாமல் உடலை வந்து நீண்ட நாள் வாழ வைக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக கற்ப மருந்தாக பயன்படக்கூடியது. கற்ப மருந்து அப்படின்னாலே நம்ம சொன்ன மாதிரியான குணநலன்களோட நம்மளை வந்து பார்த்தோம்னா எந்த நோய்களும் தாக்காத வகையில் நம்மளை நீண்ட ஆயுளோடு வாழ வைக்கக்கூடியது. அதே சமயத்தில் இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம உடற்கட்டுக்களை, அதாவது ஏழு விதமான உடற்கட்டுகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு உடற்கட்டுகளையுமே பன்மடங்கு பலப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கக்கூடும். இந்த திரிபலா சூரணத்தை சுத்தி செய்து பயன்படுத்தும் போது இந்த மருந்தினுடைய வீரியத்தன்மை எஃபிகசி பல மடங்கு அதிகமாகும். சாதாரணமாக கடுக்காய் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காய்க்கு வந்து அகநஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இஞ்சிக்கு புறநஞ்சு, கடுக்காய்க்கு அகநஞ்சு. கடுக்காயினுடைய உள்பக்கம் இருக்கக்கூடிய விதைகளை பயன்படுத்தக்கூடாது. கடுக்காயினுடைய தோல் பகுதி மட்டுமே நம்ம மருத்துவ குணம் உடையது. கடுக்காய் வந்து பார்த்தோம்னா அதாவது அறுசுவைகளையும் உடையது. ஒரு தாய் எப்படி வந்து ஒரு தன் குழந்தைக்கு அரிசி உணவுகளை வந்து ரொம்ப பாசத்தோடு ஊட்டி வளர்ப்பாங்களோ அதை விட இந்த கடுக்காய் இன்னும் ஒரு படங்கு மேலாக அறுசுவைகளையும் கொண்டது, நோய்கள் வராமலும் ஆரோக்கியமாக குழந்தையை வளர்க்கக்கூடியது. அந்த அளவுக்கு, அதாவது தாயை விட சிறந்ததாக இந்த கடுக்காய் கருதக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த கடுக்காயினுடைய தோல் பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்ளணும். அதையுமே வந்து என்னன்னா நேரடியாக எடுக்காம நம்ம என்ன பண்ணணும்னா அரிசி கழுவின தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த அரிசி கழுநீர்ல இதை ஊற வச்சு பாகப்படுத்தி அதுக்கப்புறம் இதை வந்து நிழல் காய்ச்சலாக காய வச்சு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கும் போது இந்த கடுக்காய் சுத்தி முறையில் எடுத்துக்கொள்ளும் போது அதனுடைய வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். தாண்டிக்காய்க்குமே நம்ம உள்ளே இருக்கக்கூடிய கொட்டைகளை நீக்கிட்டு தாண்டிக்காய் தோல் மட்டும் எடுத்துக்குவோம். நெல்லிக்காய் வந்து நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்றது, நெல்லி வற்றலாக அதை எடுத்துக்கிறோம். இதை எல்லாத்தையுமே வந்து சம அளவாக இந்த மூன்று பொருட்களையும் சம அளவாக எடுத்து கொள்வது திரிபலா சூர்ணம். இப்போ நம்ம அதிலையும் ஒரு படி மேலாக திரிபலா பாவன சூர்ணமாக தயார் செய்வோம். அதாவது திரிபலா சூரணம் ரெடி பண்ணிட்டு திரிபலா சரக்குகள் இருக்கு இல்லையா, இந்த மூன்றையும் வந்து ஊற வச்சு அந்த தண்ணி அந்த கஷாயமாக எடுத்து அதில் திரும்ப இந்த திரிபலா சூரணத்தை பாவனம் பண்ணி எடுப்போம். அதுக்கு மேலே அந்த கருவேலம்பட்டை இடித்த இதோட கஷாயமாக டிகாஷனாக எடுத்து அதில் இந்த திரிபலாவை வந்து ஊற வச்சு எடுப்போம். அதுக்கப்புறம் மூன்றாவது முறையாக கரிசலாங்கண்ணி சாறு அதில் ஊற வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நாவல் பட்டை சாறு. இந்த நான்கு விதமாக ஒவ்வொரு முறையும் ஊற வச்சு அதை நிழல் காய்ச்சலாக மாற்றி மீண்டும் அதை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த திரிபலா பாவனை சூரணமாக மாறக்கூடியது. இந்த திரிபலா பாவனை சூரணம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஒரு மாதிரி டார்க் ப்ரௌனாக ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். நீங்கள் நார்மலாக உள்ள திரிபலான்னு பார்த்தோன்னா ஒரு சாண்டல் கலரில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பட் இது வந்து அந்த பாவனம் பண்ணி பண்ணி அதனுடைய கலரே வந்து பார்த்தோன்னா டார்க் கலராக மாறி இருக்கும். ஸோ இந்த பாவனை சூரணத்தை நம்ம வந்து தினமும் காலை இரவு ஒரு மண்டலம் கணக்காக ஒரு, அதாவது இது வந்து ஒரு ஐநூறு மில்லிகிராம் எடுத்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இல்லை உடல் வன்மை இருக்குது அப்படின்னா ஒரு கிராம் வரையிலுமே காலை இரவு ரெண்டு வேளைகள்லையும் உணவுக்கு பிறகு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இது வந்து உணவுக்கு முன்பாகவும் எடுக்கலாம் அல்லது உணவுக்கு பிறகும் எடுக்கலாம். இது ரத்தத்தை சுத்தி செய்யக்கூடியது. அது மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்மளோட பிளட் சுகர் லெவலை நார்மல் மெயின்டைன் பண்ணி தரதுக்கும், ஒருவேளை நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இதை தொடர்ச்சியாக எடுக்கும்போது உங்களுடைய மற்ற மருந்துகளோடு இதை சேர்த்து எடுக்கும்போது பேன்க்ரியாட்டிக் செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்கள், மலச்சிக்கல், ஞாபக மறதி, முடி உதிர்தல் இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம நாட்பட எடுத்துட்டு இருக்கும்போது கேன்சர் போன்ற பிரச்சனைகள் வராமலும் நோய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பல மடங்கு அதிகப்படுத்தி தரதுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை வந்து பார்த்தோம்னா அதாவது கேன்சர் மாதிரியான டிசீஸ்க்கும் கொடுக்கலாம். அது போல் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு, லிவர் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு மருந்துகளோட இது வந்து பார்த்தோம்னா ஒரு கூட்டு மருந்தாக பயன்படக்கூடியது. தனிப்பட்ட முறையிலும் கற்ப முறைப்படியிலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய திரிபலா சூர்ணம் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அதை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இதை வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது இவ்வளவு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் சித்த மருத்துவ முறைப்படி அதை தூய்மைப்படுத்தி தயாரிக்கும் போது அதனுடைய மருத்துவ குணமானது பன்மடங்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் இதை வந்து தயாரிச்சும் நீங்களே பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தாராளமாக கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம். சித்தர்கள் வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.